Three B H K படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் எப்படி இருக்கு? வாங்க three B H K படத்தோட விமர்சனத்தை பார்க்க போறோம். எட்டு தோட்டாக்கள் படத்தை தொடர்ந்து ஸ்ரீ கணேஷ் இயக்கிய குருதி ஆட்டம் திரைப்படம் அவருக்கு பெருசா ஒர்க் அவுட் ஆகல. இந்நிலையில டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை போல ஒரு தரமான ஃபீல் குட் படமா கொடுக்கும் முயற்சியில ஸ்ரீ கணேஷ் கொடுத்திருக்கிற படம் தான் இந்த three B H K. Sidharth Sarathkumar, Devayani, Meera Raghunath, Chaitra, Yogi Babu மற்றும் விவேக் பிரசன்னா உள்ளிட்ட பல பிரபலங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. படம் ரிலீஸ் ஆகி நல்ல விமர்சனங்களை வாங்கிட்டு வருது. சொந்த வீடு வாங்க வேண்டும் என்பது ஒவ்வொரு மனுஷனுடைய கனவாகவும் லட்சியமாகவும் இருக்கும். இது கண்டிப்பாக பரம்பரை பணக்காரர்களுக்கு புரியாது. சாமானிய மக்கள் வாடகை வீடுகளை தினம் தினம் படும் கஷ்டங்களை எப்படியாவது சொந்த வீடு ஒன்று வாங்கிடணும், வாங்கிட்டா இதெல்லாம் நமக்கு சரியாயிடும்ன்ற மனநிலையில அதுக்காக பணத்தை சேர்க்க அவர்கள் போராடும் கதையை அழகாகவும் ஆழமாகவும் சொல்லியிருக்கிறாரு இயக்குனர் ஸ்ரீ கணேஷ். வாடகை வீடே கிடைக்காமல் தவிக்கும் படமாக டூலெட் திரைப்படம் வந்தது நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது அதுக்கடுத்த வெர்ஷனான வாடகை வீட்டில் வசிக்கும் வாசுதேவன், அதாவது சரத்குமார் குடும்பம் எப்படியாவது சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் இந்த படத்தோட கான்செப்டே. ஆக்சுவலி படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் சரத்குமார் மனைவி தேவயானி மற்றும் மகன் சித்தார்த், மகள் மீதா ரகுநாத் இவங்களோட வாடகை வீட்டில் வசிச்சுட்டு வராரு. ஒரு மகன் மற்றும் மகள் உள்ள நிலையில ஆளுக்கு ஒரு ரூம் வேணுன்றதால மூன்று பெட்ரூம் கொண்ட ஒரு வீட்டை கட்டணும், இல்லைன்னா வாங்கினோன்றது இவங்களுடைய கனவு. ஆனால் சாதாரண சம்பளத்தில் வேலை பார்க்கும் ஒருவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சேர்த்து வைத்த பணத்தை வச்சு வீடு வாங்க முடியாத சூழல்ல அவருடைய மகன் மற்றும் மகள் நாங்கள் சம்பாதிச்சு வாங்கி தரோம்ப்பா அப்படின்ட்டு முன் வர்றது, அதுக்கு அப்புறம் அவங்க படும் சிரமங்கள், சேர்த்து வைத்த பணத்தை திடீர்னு எதிர்பாராத ஒரு விஷயத்துக்காக செலவிடுறதுன்ட்டு கடைசி வரை சொந்த வீடு இவங்க வாங்கினாங்களா வாங்க மாட்டாங்களா அப்படின்றத துடிப்புடன் அந்த படம் வந்து நம்மளை கண்டிப்பாக பயணித்து கொண்டு போகுது. ஒரு கனெக்ட் வந்து நமக்கு கொடுத்துட்டே வருது இந்த படம். அந்த வகையில் இயக்குனர் நினைச்சதை சரியாக செஞ்சு முடிச்சிருக்காரா அப்படின்றது தான் மற்ற விஷயங்கள். சரத்குமார் தேவயானிக்கெல்லாம் நடிப்பை சொல்லி தரணுமா என்ன? முதல் சீன்ல இருந்தே கடைசி வரைக்கும் தங்களுடைய சீனியாரிட்டியால நடிப்புல வெளுத்து வாங்கியிருக்கிறாங்க. சூரியவம்சம் ஜோடி மீண்டும் இப்படி ஒரு படத்துல இணைந்திருப்பதை பார்க்கவே ரொம்ப க்யூட்டாகவே இருக்கு. அந்த படத்துல என்ன ஒரே ராத்திரியில அவங்க பணக்காரங்களாயிட்டாங்க. என்ன இந்த படத்துல இவங்களால ஒரே பாட்டுல வந்து இவங்களால முன்னேற முடியல. நல்லா படிக்கும் மகளாக மீதா ரகுநாத் குட் நைட்டு படத்தை தொடர்ந்து இந்த படத்திலும் செம்மையா ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க. படித்து பெரிய ஆள் ஆயிடணும், அப்பா நினச்ச சொந்த வீட்டை எப்படியாவது நினைவாக்கி கொடுத்துடணும் அப்படின்ட்டு சித்தார்த் நினைக்கிறாரு. ஆனால் அவருக்கு சரியாக படிப்பு வரல. படிப்பு சரியாக வர்றதால வேலையும் சரியாக கிடைக்கல. ஆனாலும் எப்படியாவது அப்பாவின் கனவை தான் நிறைவேற்றணுன்ட்டு போராடக்கூடிய இடங்கள்ல சித்தார்த் நடிப்பு அப்படியே பளிச்சுன்னு தெரியுது.
அம்ரித் ராம்நாத் பின்னணி இசை, தினேஷ் கிருஷ்ணன் ஒளிப்பதிவுன்ட்டு படத்துக்கு எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. சில இடங்களில் படம் வந்து கொஞ்சம் செயற்கைத்தனத்தோடு தான் தெரியுது, சின்ன சின்ன குறைபாடுகள் தெரியுது. கஷ்டப்படும் குடும்பத்துக்கு மேலும் மேலும் கஷ்டம் மட்டுமே வர்றது, அவர்களின் முகங்களை சிரிப்பையே காட்டக்கூடாதுன்னு நினைக்கிறதெல்லாம் ரசிகர்களை ரொம்ப வந்து சோர்வடைய செய்யுது. ரொம்ப பாவங்க அப்படின்ட்டு நம்மளை நினைக்க வைக்குது. ஆனால் கடைசியில் கிளைமேக்ஸில் படம் நிறைவடைந்த விதம் நிச்சயம் ரசிகர்களை கைத்தட்ட வைக்குது. குறைந்த பட்ஜெட்டில் parking, good night, tourist family, three பிஹெச்கேன்ட்டு அன்றாடம் வாழ்வில் நடக்கக்கூடிய கதைகளை படங்களாக மாற்றி வருவது tamil சினிமாவை ஆரோக்கியமான பாதைக்கு கொண்டு செல்லும் என்றே கண்டிப்பாக சொல்லலாம். கத்தையும் ரத்தமும் அதிகம் இல்லாத வித்தியாசமான கதைகளையே tamil சினிமாவுக்கும் தேவை. tamil மக்களும் இதை தாங்க விரும்புகிறாங்க. அந்த வகையில் three BHK கண்டிப்பாக பார்க்கலாம்.